ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசியில் எப்படி வந்து சாஃப்டாக வந்து idly செய்கிறது, எவ்வளோ ரேஷியோவில் வந்து அரிசி உளுந்து எல்லாம் போடணும், எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அரிசி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரம் வந்து நீங்கள் ஊற வச்சிடணும். உளுந்து பார்த்திங்க அப்படின்னா 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். நான் உளுந்தையும் வெந்தயத்தையும் தனித்தனியாக ஊற வச்சுட்டேன். கருப்பு உளுந்து தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கருப்பு உளுந்து கிடைக்கல அப்படின்னா வெள்ளை உளுந்தும் இதே ரேஷியோவில் எடுத்துக்கலாம். இதே ரேஷியோவில் எடுத்து நான் சொல்கிற பக்குவத்தில் அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் சூப்பரான ஒரு சாஃப்டான வந்து idly வந்து கிடைக்கும். அரிசியை வந்து 4 மணி நேரமும் உளுந்தை வந்து 2 மணி நேரமும் ஊற வச்சா போதும். நான் வெந்தயம் தனியாக ஊற வச்சு இது கூடவே வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இதை வந்து கழுவிட்டு எப்படி அரைக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். என்ன ரேஷியோவில் அரிசி உளுந்து எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்ல போகிறேன். இதே ரேஷியோவில் நீங்களும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து அம்மா தான் வந்து ஊற வச்சாங்க. அது எவ்வளோ போட்டாங்க என்ன அப்படிங்கிறது எல்லாமே அவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க.
அரிசி, ஒரு சுண்டு உளுந்து, ஒரு சுண்டு உளுந்து, கொஞ்சம் உளுந்து, ஒரு ஸ்பூனு வெந்தயம்
அப்புறம் இந்த சுண்டால் வந்து ஓகே. இது போட்டால் கரெக்டாக இருக்குமா?
போட்டு அரைச்சா ஒரு படிக்கு சரியாக இருக்கும்.
ஓகே. ஒரு படி அரிசியும் அதுக்கு 100 கிராம் அந்த சுண்டு பார்த்தீங்க இல்லையா, அது வந்து 100 கிராம் அளவு பிடிக்கிற அளவு, அதான் அதோட அளவு. அதில் வந்து ஒரு சுண்டு வந்து உளுந்து போட்டுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிங்கனாலே போதும். நான் கருப்பு உளுந்து அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டு அரைச்சோம் அப்படின்னா மாவு நல்லா கருப்பு உளுந்து வந்து மாவு நிறையவே காணும். வெள்ளை உளுந்தை விட கம்பேர் பண்ணும்போது கருப்பு உளுந்து நல்லா மாவு காணும். உங்களுக்கு கருப்பு உளுந்து கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வாங்கி நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு பசைஞ்சு இந்த மாதிரி வந்து வடிகட்டினீங்கன்னா லைட்டாக அப்படி இருத்தீங்க அப்படின்னா இதில் உள்ள அந்த தோலெல்லாம் போயிடும். இதே மாதிரி ரிப்பீட்டடாக நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது அதில் உள்ள தோல் எல்லாமே வந்துடும். இதை நான் கழுவுனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இல்லை இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதே அளவில் வந்து வெள்ளை உளுந்தும் வந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கழுவுனதுக்கு அப்புறமா வந்து இதை நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். கல் வந்து நல்லா நான் கழுவிட்டேன். கழுவுனதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் நம்ம கழுவி வச்சுருக்க உளுந்தை மட்டும் எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு சுற்று சுற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக லைட்டாக தண்ணி வந்து தெளித்து தான் விடணும். எப்போதுமே வந்து உளுந்து அரைக்கையில் உளுந்து போட்டுட்டு இந்த மாதிரி தண்ணியை வந்து தெளித்து தெளித்து தான் விடணும். ஊற்றுனீங்கன்னா மாவு வந்து நல்லா கிடைக்காது நம்மளுக்கு. நல்லா சாஃப்டான மாவு வந்து தெளித்து தெளித்து அரைக்கும் போது தான் கிடைக்கும். இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து உளுந்து அரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அள்ளிட்டேன் நான். இதே அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா சாஃப்டாக தெளித்து தெளித்து அரைக்கும் போது சாஃப்டாக நம்மளுக்கு உளுந்து உளுந்து அரைஞ்சி வரும். ஸோ இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அள்ளிட்டு இதுக்கப்புறமா வந்து அரிசி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு உளுந்து தான் போடணும். அதுக்கப்புறமா இப்போ அரிசி போட்டு அது கூடவே வந்து நீங்கள் தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிடலாம். நான் ஆல்ரெடி வந்து அரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு வந்து ஓட விட்டுட்டேன். ஓடுற அளவுக்கு வந்து நீங்கள் ஊற்றுனீங்கனாலே இந்த தண்ணியே வந்து அந்த அரிசி அரைக்கிறதுக்கு கரெக்டான பதம் இருக்கும். இப்போ அரிசியும் நல்லா வந்து மசிஞ்சிடுச்சு. இந்த அரிசி எந்த அளவுக்கு மசிஞ்சிருக்கணும் அப்படின்னா ரவையில் பாதி அளவு இருக்கிற அளவுக்கு தான் இருக்கணும். ரவை இப்போ தெரியும் உங்களுக்கு என்ன அளவில் இருக்குன்னு, அதில் பாதி அளவு தான் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். தெரியாதவங்களுக்கு இந்த அளவு நான் சொல்கிறேன். ரொம்பவும் நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா idly வந்து சாஃப்டாக இருக்காது, ஒரு மாதிரி களி மாதிரி ஆகிடும். அதனால் ரவையில் பாதி பதத்துக்கு அரைஞ்சதும் மாவையும் அள்ளிட்டு ஒரு படிக்கு ஒரு கைப்பிடி அளவு உப்பு நான் எடுத்திருக்கேன். நான் இப்போ சொன்னது எல்லாமே ஒரு படி அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கிலோ கணக்கில் வேணும் அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அந்த ஒரு படி எடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நான் ஒரு ஷார்ட்ஸாக வந்து போடுறேன். இதை வந்து நல்லா கரைச்சிட்டு ஒரு 8 மணி நேரம் நம்ம இதை எப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா பொங்கி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து idly ரொம்ப போட்டு கலக்கிட்டு idly ஊற்றக்கூடாது, லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு idly ஊற்றணும் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு சாஃப்டான idly கிடைக்கும். இதே பதத்தில் நீங்கள் ஊற வச்சு அரைச்சிங்க அப்படின்னா இட்லியும் நம்மளுக்கு நல்லாவே சாஃப்டாக இருக்கும். நான் அடுத்த நாள் மொதல் நாள் ஈவினிங் அரைச்சது அடுத்த நாள் காலையில் idly ஊற்றிட்டேன். ஊற்றி எடுத்து நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே ரேஷியோவில் போடுங்க. ஒரு படிக்கு 100 கிராம் உளுந்து 1 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறதும் நான் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.